நாங்கள் நூறாயிரம் ஒருத்தர் முன்னாடி கேட்டாங்க.
பரிசுத்த பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையுள்ளவரே, இந்த வாகனத்தை உம்முடைய கரத்தை தருகிறோம் ஆண்டவரே.
நூற்றி இருபது நூற்றி இருபது
ஆண்டவரே, தங்கள் பிழைப்புக்காக வருமான மார்க்கங்களுக்காக இவர்கள் எடுத்திருக்கிற பிரயாசங்களை என் ஆண்டவர் வாய்க்க பண்ணும்படிக்கா நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள் உம்முடைய கரத்திலே இருக்கிறதப்பா.
இருந்தால் கூட
இவர்களுக்காய் வானம் திறக்கும்படிக்காய் செபிக்கிறேன். இந்த வாகனத்தை ஓட்டுகிற பிள்ளைகள் மேல் தேவ வல்லமை இறங்கும்படிக்காய் செபிக்கிறேன். இவர்கள் தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்ட இந்த வாகனத்திலே கர்த்தருடைய கரம் இருந்து ஆண்டவரே, அன்றைக்கு கானா ஒரு திருமண வீட்டில் செய்த அற்புதம் நடக்கட்டும் அப்பா. பேதுரு ஆண்டவரே அன்றைக்கு வலைகளை போட்டு எங்களுக்கு மீன்கள் அகப்படவில்லை என்று வேதனையோடு இருந்த நாட்களில் இயேசு அந்த படகிலே ஏறினீரப்பா. இந்த படகிலே இப்பொழுதே இயேசுவின் வல்லமை இறங்கும்படிக்காக நான் செபிக்கிறேன். கடல் தொழிலுக்காக வாஞ்சிக்கிற பிள்ளைகளை வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கத்தக்கதாய் இந்த வாகனத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக சுவாமி. இதிலே பிரயாணப்பட்டு செல்கிற பிள்ளைகள், தொழிலுக்கு செல்கிற பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் அபிஷேக அக்னி இறங்குவதாக அப்பா. இதன் மேல் தேவ கரம் இருக்கிறதை கண்டு ஆண்டவரே, இதிலே தேவன் செய்கிற நன்மையை பார்த்து, நன்மைகள் நாயகன் தம்முடைய கரத்தை நீட்டுவதை பார்த்து ஆண்டவரே அநேகருமே ஏற்றுக்கொள்ள வலை கிழியத்தக்க ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்று இயேசுவின் நாமத்தில் விசுவாசிக்கிறோம் சுவாமி. தேவ கரம் மட்டும் நடத்தட்டும். கர்த்தருடைய ஆவியான அற்புதங்களை காண பண்ணுவீராக. நீர் கொடுத்த அதிகாரமுள்ள நாமத்தில் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாக திரு நல்ல நாமத்தில் ஆசீர்வதித்து செபிக்கிறேன். ஆசீர்வாதங்கள் தங்கட்டும். ஏகோவா தேவனுடைய மகிமை, ஏகோவா தேவனுடைய பிரசன்னம், ஏகோவா ஈருடைய கரம் இந்த வாகனத்தில் இருக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். இந்த போட்டை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் சுவாமி. இயேசுவின் ரத்தத்தால் வேலி அடைக்கிறோம். சர்வத்தையும் தாங்குகிற வல்லமையினாலே ஏராளமான மீன்களை பிடிக்கும் கிருபைகள் கர்த்தரால் கொடுக்கப்படும். மீன் எங்கே அகப்படுமோ அங்கே வலை விரிக்கத்தக்க ஆசீர்வாதங்களை கர்த்தர் தருகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். உடைய கிருபை மட்டும் நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். இந்த படகை கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், வல்லமை சூழ்ந்து கொள்ளட்டும், அபிஷேகம் சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இதன் மூலமே பிழைக்கிற எல்லா குடும்பங்களிலும் சகல ஆசீர்வாதங்களும் உண்டாயிருக்கட்டும். கடல் தொழில் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு படகுகளையும் ஆசீர்வதி. தேவ கரம் இறங்கி மேலானவர்களை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய கரம் நன்மையினால் திருப்தியாக்க போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் காத்த இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் சகல பாரங்களை மறவாதே. பயங்கரமா.